நிதிஷ்குமார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பிஜேபியால அங்க வெற்றி பெற முடியும்,
வெற்றி பெற்றாலும் ஆட்சி அமைக்க முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்கு.
வெற்றி பெற முடியும். ஆனால்
தொடர்ச்சியா 10 ஆண்டுகள் இருந்திருக்காரு. ஆன்டி இன்கம்பன்சின்றது இருக்கும் இல்லை.
ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறத விட ஒரு ஃபட்டிக் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சோர்வு. என்னங்கன்னா இவரே தானே முதலமைச்சர்.
இங்க எப்படி திமுக வந்து தேர்தலுக்கு முன்னாடி வந்து நாங்க 1000 ரூபா கொடுப்போம்னாங்களோ, அங்க தேர்தல் இப்போ நடக்க போறதுக்கு முன்னாடியே வந்து அவங்க 10,000 ரூபா அக்கௌண்ட்லாம் போட்டிருக்காங்க.
இது பாகுபலி 1னுடைய இன்டர்வல் வரைக்கும் சொல்லிட்டீங்க. பிஜேபி 2010, 15, 20ல சீட் அதுக்கு கம்மி ஆயிட்டே வருது, ஆனா ஆட்சி அமைக்குது. ஆர்ஜேடி சீட்டு வந்து அதிகமாயிட்டே வருது, ஆனா ஆட்சி அமைக்குது.
அதிகமாக.
இந்த கிராசிங் லைன் இந்த வாட்டி நடக்க போகுதான்னு கேட்டா வாய்ப்பு.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மற்றும் துக்ளக் வாசகர் திரு ரவி டிடிஎஸ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பீகார் சட்டமன்ற தேர்தல், பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி வாய்ப்பு எப்படி சார் இருக்கு?
இல்ல உண்மையை சொன்னா போன வாட்டியும் அப்படித்தான் பண்ணிட்டாங்க, ஆனால் நிதிஷ்குமார் நிறைய தோத்தாரு, பிஜேபி நிறைய வெற்றி பெற்றது, அப்படிதான் ஆட்சி அமைஞ்சது.
சரிசமமா போட்டியிடுறாங்க இந்த வாட்டி. வெற்றி பெற்றார்.
அதே மாதிரியே போன வாட்டி ஆர்ஜேடியில் வந்து ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி இருந்தபோது 70 சீட்டோ என்னவோ காங்கிரஸ் கொடுத்தாங்க. பட் காங்கிரஸ் 17 சீட்டோ என்னவோ தான் வெற்றி பெற்றது. இப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு இவங்க நின்றாங்கன்னா அது எதிராளிக்கு சௌரியமா இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம ஒரு தேஜஸ்வி என்ன பண்றாரு, இல்லைங்கண்ணா இந்த வாட்டி அவ்வளோலாம் கொடுக்க முடியாது, 70எல்லாம் எதிர்பார்க்காதீங்க, நான் 55 கொடுக்குறேன், இந்த வச்சுக்க 56, 61, 63ன்னு ஒரு பேரம் நடந்துகிட்டு இருக்கு. இது நியாயமான பேரம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகே.
ஏன்னா காங்கிரஸ் அங்கே சிங்க் ஆயிடுத்துங்கிறது தெள்ள தெளிவான ஒரு விஷயம், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனா இங்க நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நிதிஷ்குமார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பிஜேபியால அங்க வெற்றி பெற முடியும்,
வெற்றி பெற்றாலும் ஆட்சி அமைக்க முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்கு.
வெற்றி பெற முடியும். ஆனால் நிதிஷ்குமார் தன்னுடைய வேலையை ஒழுங்கா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எந்த மாநிலத்தில் தெளிவா ஒரு வேலை நடந்துட்டு இருக்கோ அந்த இடத்துல பிஜேபி போய் நான் தான் ஆட்சி செய்யணும், எனக்கு தான் முதலமைச்சர் இருக்கணும்னு சொல்ல வேண்டிய அவசியத்தை ஏற்படுத்திக்காது. அதை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒடிசாலையுமே பட்நாயக்கோட நம்ம வந்து கூட்டணிக்கு தான் போனோம். அவர் ஒத்துக்காதனால தான் இன்னைக்கு எதிர்கட்சியாக உட்காந்துருக்காரு.
தொடர்ச்சியா 10 ஆண்டுகள் இருந்திருக்காரு. ஆன்டி இன்கம்பன்சின்றது இருக்கும் இல்லை.
ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறத விட ஒரு ஃபட்டிக் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சோர்வு. என்னங்கன்னா இவரே தானே முதலமைச்சர் அப்படின்னு பொண்டாட்டியை தான் மாற்ற முடியல, முதலமைச்சரையாவது மாற்றலாம் அப்படி சொல்லி ஒரு அந்த ஃபட்டிக் ஒரு சின்ன சோர்வு இருக்கத்தான் செய்யும். ஆனால் நீங்கள் பீகாரில் கடந்த 14 வருடங்களாக நீங்கள் பார்த்தது, அதாவது உத்தரப்பிரதேசம் வந்து கூண்டாராஜன்னு நீங்கள் சொல்வீங்கன்னா யோகி வர்றதுக்கு முன்னாடி பீகாரை வந்து நீங்கள் ஜங்கிள் ராஜன் தான் சொல்வீங்க.
அங்க வந்து இன்னைக்குமே அந்த யாதவ் அப்படிங்கிறதுக்கு ஒரு மரியாதையும் யாதவ் அல்லாதவர்களுக்கு வேற மரியாதையும் அப்படிங்கிறது இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பிஜேபி வந்த காலத்துக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா பிஜேபிக்கு யாதவ் ஓட்டு வராது. பிஜேபிக்கு எப்போதுமே எக்கனாமிக்கலி பேக்வேர்டு ஓட்டு வரும், அவங்களுடைய வாக்குகள் வரும், நான் யாதவ் ஓட்டுகள் வரும், பிராமின்களுடைய வாக்குகள் உறுதியாக வரும், அந்த மேல் சாதி அப்படின்ற அப்பர் காஸ்ட் அப்படின்றவங்களுடைய வாக்கு தனியாக வந்துடும், முஸ்லிம்கள் வாக்கு வராது. இதுதான் பீகாருடைய செட்டப். அப்போ ஆட்டோமேட்டிக்கா பிஜேபி நிதிஷ்குமார் அப்படிங்கிற நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர் அப்படிங்கிறதுல அவங்க தெளிவா இருக்காங்க. இந்த கட்சியெல்லாம் பிஜேபி சாப்பிட்ரும் கவ்விரும் அப்படின்லாம் இங்க கதை விடுறாங்க இல்லையா, அதெல்லாம் பீகார்ல 3 வாட்டி அவர் ஜம்ப் பண்ணி போயிட்டாரு, அதுக்கப்புறமும் நடக்கல.
இல்ல ஒருவேளை தேர்தல் ரிசல்ட்டுக்கு அப்புறம் நிதிஷ்குமாருடைய கட்சி நம்பர்ஸ் கம்மியா இருக்கும்போது, பிஜேபி அதிகமா இருக்கும்போது அந்த முதலமைச்சர்
நிதிஷ்குமாருக்கு வந்து லாஸ்ட் டைமும் கம்மியாக தான் இருந்தது. ஐயா அவருக்கு வயசாயிருக்கு, நேர்மையானவர், அவருடைய வாழ்க்கையில் அவர் அது ஒரு சாதனையை செய்யட்டும். இத்தனை வருடம் ஒரு மந்திரி இருந்தாருன்னா அது நடக்கட்டும். உனக்கு வயசு இருக்கு, நீ வெயிட் பண்ணு, நீ எப்படியும் மத்திய அரசுல இதுல தான் இருக்க. உங்க அப்பாவும் இந்த அரசியல்ல சாதனைகள் செய்தவர் தான், ராம்விலாஸ் பாஸ்வான் எல்லாம் பெரிய வேலைகள் செய்தவர் தான். அப்ப வெயிட் பண்ணுனா அதை கேட்கக்கூடிய தன்மை உண்டு. இங்கே இந்த மாதிரி பர்த் சர்டிஃபிகேட் வச்சு அப்பனுக்கு பையன் தான் முதலமைச்சராக வரும்னா தான் இங்கே பிரச்சனைகள்லாம் வரும். கொலை பண்ண வேண்டியிருக்கும், கத்தி குத்த வேண்டியிருக்கும், எல்லா வேலையும் இருக்கும். அங்கே அப்படி கிடையவே கிடையாது. ஸோ பாஸ்வானுக்கான எந்த பிரச்சனையும் வரப்போறதில்லை. இன்னும் அவருக்கு நிறைய வயது இருக்கு. நிதிஷ்குமார் இன்னும் பல வருடங்கள் இருக்கணும். அவர் நேர்மையானவருங்கிறதுனால தான் 2 வாட்டி பிஜேபியை விட்டு வெளில போனதுக்கு அப்புறமும் பிஜேபி திருப்பி அவருக்கான மரியாதை கொடுத்துட்டு அங்கே வச்சுட்டு இருக்க ஒழிய, நிதிஷ்குமார் பெயரை சொன்னால்தான் அங்கே வாக்கு வருங்கிற சூழ்நிலை இன்னைக்கு இல்லை.
பிஜேபி.
அங்க உங்க கேள்விக்கு நான் வரேன். ஒரு 10 வருடமா 15 வருஷமா ஆட்சி செய்யறாரு அப்படின்னா முதல் ஒரு 3 வருடம் அப்ப மோடிங்கிறவர் இல்லை, அவர் ஆட்சியில இருக்கும்போது தன்னுடைய திறமையினாலதான் அவர் முதலமைச்சராக இருந்தார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. வந்ததுக்கு அப்புறம் பீகாருக்கு நிறைய நல்ல விஷயங்களை செய்யறதுங்கிறதும், பீகாருக்கு வந்து இந்தந்த ப்ராஜெக்ட்ஸை கொண்டு வர்றது அப்படிங்கிற அடிப்படையும், நீங்க டிராவல் பண்றதாக இருந்ததுன்னா கன்னியாகுமரியில இருந்து டுவர்ட்ஸ் காஷ்மீர் வரைக்கும் நீங்க டிராவல் பண்றதா இருந்ததுன்னா அது பீகாருடைய ரோட்ஸ் மூலமாக கொண்டு போறதாக இருக்கட்டும், பீகாரை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணுங்கிற ஒரு எண்ணத்தோட பிஜேபி செயல்பட்டு இருக்கு. இப்ப ஜேவிசி ஸ்ரீராம் வந்து இது வரைக்கும் உங்களுக்கு தெரியும், அவர் வந்து சத்தீஸ்கரை, ஹரியானாவை, டெல்லியை, மகாராஷ்டிராவை தெளிவாக கணிச்சவர்.
ஆமா.
அவர் வந்து இந்த பீகாரை பொறுத்த வரைக்கும் முந்தானத்துக்கு ஒரு 168 சீட்டினுடைய ரிசல்ட் சொல்லியிருக்காரு. அதுல ஒரு 35 போக மீதி இருக்கக்கூடிய 130 133 சீட் வந்து உறுதியாக NDA வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. 101 சீட் 101 சீட்டுன்னு நிக்கிறாங்க. அப்ப பிஜேபி எந்த அளவுக்கு இறங்கும்னா நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அனலைஸ் பண்ணீங்கன்னா தெரியும். போன வாட்டி நிதிஷ் தோர்த்த சில தொகுதிகளை பிஜேபி எடுத்துக்கும். பிஜேபி வெற்றி பெற்ற தொகுதிகளை நிதிஷ்க்கு கொடுக்கும்.
நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டையும் இப்போ வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் ரிசல்ட்டையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாமா?
இதுதான் நாடாளுமன்ற தேர்தலில் பாதிக்கு பாதி வெற்றி பெற்றது தானே, அதுல ஒன்றும் மாற்று கருத்தே இல்லையே, ஸ்வீப் த்ரூ தானே. நாடாளுமன்ற தேர்தல்னு வரும்போது எப்போதுமே மாநில கட்சிக்கு வந்து ஒரு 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 சாஃப்ட் டவுன் இருக்கும். இங்கே தான் பயங்கரமா டான்ஸ் ஆடுவாங்க. நான் இப்போ ஒரு முதலமைச்சர் ஆயிட்டார் ஸ்டாலின், இதுக்கப்புறம் டெல்லிக்கு போயிடுவார், அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக அமெரிக்கா போனார்னா அதுக்கப்புறம் ஐநால வந்து தலைவர். இந்த கதையெல்லாம் துரைமுருகன் மாதிரி இருக்கிறவங்க தான் பேசுவாங்க. அங்கே அப்படிலாம் கிடையாது. அந்த இடத்துல நாடாளுமன்ற தேர்தல்னா பிஜேபி. இப்போ கர்நாடகாவே எடுத்துக்கோங்க, நாடாளுமன்ற தேர்தல்னா பிஜேபிக்கு ஓட்டு போடும், சட்டசபைனா தான் மாற்றி மாற்றி ஓட்டு போடும்.
மாற்றி மாற்றி
இப்போ ஒடிசாவும் அதே மாதிரி தான், இப்போ இதுலேயும் அதே மாதிரி தான், பீகார்லேயும் அதே மாதிரி தான். அதுலலாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ அவங்க லாஸ்ட் டைம் வின் பண்ணதை நீங்க எடுத்துக்கூடாது. நீங்க எதை எடுத்துக்கணும்னா, போன முறை இதே மாதிரியே 105 101 அப்படிங்கிற அடிப்படையில் போட்டி போட்டாங்க. இந்த வாட்டி அதே தொகுதிகளில் அவர்கள் நிற்கிறாங்களா? ஏய், நான் ஜெயிச்ச தொகுதியில நான் நிற்பேன், நான் தோத்த தொகுதியெல்லாம் உனக்கு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்றாங்களா? அது அராஜகம். கான்ஸ்டுவன்சி வைஸ் பிரிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
இங்கே எப்படி திமுக வந்து தேர்தலுக்கு முன்னாடி வந்து நாங்கள் 1000 ரூபா கொடுப்போம்னாங்களோ, அங்கே தேர்தல் இப்போ நடக்க போகிறதுக்கு முன்னாடியே வந்து அவங்க 10,000 ரூபா அக்கௌண்ட்லாம் போட்டிருக்காங்கல்ல.
இது பாகுபலி 1னுடைய இன்டர்வல் வரைக்கும் சொல்லிட்டீங்க. அப்புறம் பாகுபலி 1ஓட இன்டர்வல் பாகுபலி 2 இருக்குது. இந்த 10,000 ரூபாங்கிறது வந்து ஒரு முறை கொடுப்பது. யாருக்கு கொடுப்பது? இங்க சுய உதவி குழுன்னு இங்க கொடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா, வாஜ்பாய் ஐயா தொடங்கி வைத்து தமிழ்நாட்டில் சேப்பா நடந்துட்டு இருக்கிற விஷயம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் நான் முதல்ல உனக்கு 2 லட்சம் வரைக்கும் கொடுக்க போறாங்க, 10,000 கொடுத்துருக்கேன், அதை வைத்து நீ என்ன பண்ணணுமோ பண்ணு, அடுத்தது வா, அடுத்தது வா, அடுத்தது வா. இதுக்கு முன்னாடி இது தேர்தலுக்காக பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. இதுக்கு முன்னாடி இந்த விஷயம் வந்தது இல்லையா, அதாவது அப்பா செய்யற தொழிலை குலத்தொழில்னா இங்க பேசிக்கிட்டு இருந்தாங்களே, அப்ப விஸ்வகர்மால வந்து எவ்வளவு கொடுக்குறேன்னு சொன்னாங்க?
விஸ்வகர்மா.
15,000 கொடுக்குறேன்னு சொன்னாங்க. யாருக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க? பெண்கள் வாக்கு வேணுங்கிறதுக்காக கொடுக்குறேன்னு சொன்னாங்களே. இல்ல, யாரெல்லாம் கை தொழில் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் நீ கொடுக்குறேன், எந்த ஒரு செக்யூரிட்டியும் தேவையில்லை, நீ நல்லாவா. இதுதான் இது எதனால சாத்தியமாகுது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஏற்கனவே இந்த என்னுடைய நிகழ்ச்சியில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஜிஎஸ்டி வர்ற வரைக்கும் நானோ நீங்களோ நம்மளுடைய 3 தலைமுறையோ கட்டிய எந்த வரியும் மத்திய அரசிடம் சென்றதில்லை, மாநில அரசிடம் சென்றதில்லை. கால அப்படியே வணிகர்கள் சாப்பிட்டுட்டு 1/4 தான் அரசுகிட்டே போகும். ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் அந்த தப்பு பண்ண முடியல. அப்ப நம்மளுடைய டாக்ஸ் கலெக்ஷன் பன்மடங்கு வருது. இப்போ இதை நிறைய பேருக்கு கொடுத்து கொடுத்து சரி பண்ண முடியுது. இன்னொரு காலம் வரும், 5 வருஷத்துல நிறைய இலவசங்கள் வரும், அத்தியாவசியங்கள் எல்லாம் இலவசமாகும். இப்ப இந்த வாட்டர் டாக்ஸ், ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் அப்படி இப்படின்னு ஆயிரத்தை சுரண்டிட்டு இருக்காங்க பாருங்க. அதுல சில சுகவாசிகளுக்கும் மேல்தட்டுக்கு மட்டும்தான் வரிங்கிறது இருக்கும். அதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வரி இப்போ 5% தானே கிட்டத்தட்ட.
ஆமாம்.
இது எல்லாமே தன்னை போல நடக்கும். 18 மாநிலங்கள்ல பிஜேபி தன்னுடைய ஆட்சியை கையில வச்சுட்டு இருக்கு. யூனியன் டெரிட்டரி சேர்த்து சொல்றேன். இன்னும் 6 இடத்துல தான் பிஜேபி தன்னுடைய கால்களை பதிக்கலன்னு கதை சொல்லிட்டு இருக்கீங்க. அங்கேயும் செய்ய வேண்டிய அவசியங்கள் வரும். ஆந்திராவுடைய வளர்ச்சி இந்த 2 வருஷமா, இந்த ஒரு வருஷமா பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெலுங்கானால என்ன முடிவு எடுக்கணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதுல இருந்து கொஞ்சம் தன்னா பீகார்.
ஸோ இது எல்லாம் வளர்ச்சியை நோக்கி நல்லது நடக்கும். அப்போ கண்டிப்பா இந்த வெற்றி இருக்கும். மார்ஜின் வேணா ஒரு 8 சீட்டு அல்லது 9 சீட்டு வித்தியாசத்துல கூட தோல்வி இருக்கலாம். காரணம், பிஜேபி 2010, 15, 20 சீட் அதுக்கு கம்மியாயிட்டே வருது, ஆனா ஆட்சி அமைக்குது. ஆர்ஜேடி சீட்டு வந்து அதிகமாயிட்டே வருது, ஆனா ஆட்சி அமைக்கல.
அதிகமாயிட்டு
இந்த கிராசிங் லைன் இந்த வாட்டி நடக்க போகுதான்னு கேட்டா வாய்ப்பு இல்லை. ஏன்னா தேஜஸ்வி சொன்னதை யாரும் நம்பல. வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுப்பேன்னா எத்தனை வீடு இருக்கு?
அரசு வேலை வந்த உடனே கொடுத்துருவோம்.
சாதாரண ஒரு 8வது படிச்சவனு கூட உடனே கணக்கு போட தெரியும். பீகார்ல எத்தனை வீடப்பா இருக்குது, எத்தனை வீடு இருக்கு, அரசுல எத்தனையா வேலை இருக்கு, இத்தனை தான் இருக்குது, எப்படி கொடுப்பாரு?
நம்ம தமிழகத்தில் ஜெயலலிதா சொன்னதா ஒரு நினைவு இருக்கு.
எங்க இருந்து?
அரசு வேலை வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை கொடுப்போம்.
இங்க பாருங்க, வீட்டுக்கு ஒரு அரசியல் வேலைங்கிறது கொடுக்கறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாய்ப்புகளே இல்லை. ஆனால் இப்ப இதெல்லாம் நீங்க சேர்க்கலாம். இப்ப இந்த 100 நாள் வேலை திட்டத்துல இருக்கிறவங்க அதுல இருந்து எல்லாத்தையும் நீங்க சேர்க்கலாம். அது மாதிரி இருக்கிறதுக்கு வேணா வாய்ப்பு இருக்கு. ஆனால் அப்ப கூட நீங்க குவான்டிட்டி சேர் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. 7.5 கோடிங்க, 3.5 பேர் ஒரு குடும்பத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. எத்தனை கோடி? அத்தனை கோடிக்கு அரசு வேலை எங்க இருந்து கிடைக்கும்?
மக்களுடைய ஆசையை தூண்டுறதுக்கு தான் அது சொல்றாங்க.
அப்படி பார்த்தா நீங்க எம்ஜிஆர் சொல்றது சொல்லாமே. எம்ஜிஆர் ஒரு வாட்டி போஸ்ட் கார்டு விலையை குறைப்பேன்ட்டாரு, சொன்னாரு. அதுக்கப்புறம் இல்லைங்க அது மத்திய அரசு பிரச்சனை, உங்களாலாம் அப்படி பண்ண முடியாதுன்னு உடனே ஓகே ஓகேன்ட்டாரு. மனசு சொல்றதுங்கிறது வேற, எது யதார்த்தம்ங்கிறது முக்கியம். அப்படித்தான் நீங்க அதை பார்க்கணும்.